இப்போ பாருங்கள், நம்ம நாகபுரத்து உறவுகள்லாம் தூய்மை பணி செஞ்சுக்கிட்டு இருக்கு. வராயினி, என்ன என்ன அழுக? யார் அடித்தது? யாருமே அடித்தது உன்னைய? இங்கே பாரு, யார் அடித்தது? வாய் ஏற்கனவே கிழிஞ்ச வாய் வச்சுருக்க, இன்னும் வாயை கிழிச்சிக்கிட்டே இருக்க. ஆ, அருண் அடித்தான். கையை கையை நட்டுனா அங்கே நாலு பேர் இருக்காங்க, அதில் யார் அடித்தது? அதில் பேர் இல்லையா?
சித்திக்கு.
சித்திக்கா?
அருண்.
சித்திக்கா அடித்தான். எதுக்கு அடித்தான்? கிள்ளி வச்சிட்டானா? ஏன்டா கிள்ளி வச்சா பாப்பாவை?
நெய் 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 அப்படியே வாயை பிடிச்சி.
நீ எதுக்கு அவனை போய் நெய் நெய் நெய்ன்ற?
என்னமோ செய்யணும்.
ஒன்றுமே சொல்லலையா?
ஏய், இந்த பலா பலா கொண்டு போய் ஆட்டுக்கிட்ட போடுறா.
நீ ஒன்றும் சொல்லியிருக்க மாட்ட.
தின்னாதயா.
தின்னு கொண்டு போய் போடு பலா மட்டும்.
அருண் என்ன செய்கிறான்?
அது நிறைய
ஆ,
நிறைய.
இலைய வெட்டுறானா?
அண்ணே, யார் யார் வேலை செஞ்சாங்க கேளுங்க.
யார் வேலை செஞ்சு யார் வேலை செய்யலை? ஆ,
சித்தி வேலை செய்ய மாட்டேன்.
சித்திக்கு தான் ஓப்பி அடிக்கிறானா?
நானா?
அவன் எப்படி ஆள்? ஆ, நீ வேலை செஞ்சியா முதல்ல? ஆ, என்ன வேலை செஞ்ச? ம், தூய்மை பணி ரொம்ப சிறப்பாக நடக்குதுல்ல? ஆ, ஒரு கம்பு எடுத்து வச்சுக்க நீ.